Good morning friends. இன்றைக்கி மார்னிங்கும் வழக்கம் போல் செடிகளுக்கு தண்ணி ஊற்றுறதுக்காக வந்திருந்தேன். நான் ஏற்கனவே லாஸ்ட் வீடியோவில் சொல்லியிருப்பேன், கடப்பாக்கல்லெல்லாம் காட்டி இதை வந்து அரேஞ்ச் பண்ணணும்னு. ஸோ இது வந்து அரேஞ்ச் பண்ணிட்டோம். நாங்கள் கடப்பாக்கல்லெல்லாம் வச்சு அது மேலே தொட்டியெல்லாம் வச்சு அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கோம். இப்போதைக்கு அந்த கடப்பாக்கல்லுக்கு எத்தனை தொட்டிகள் அரேஞ்ச் பண்ண முடிஞ்சதோ அத்தனை தொட்டிகள் மட்டும் அரேஞ்ச் பண்ணி வச்சுருக்கேன். இந்த பிளேஸ் பார்த்திங்கன்னா இங்கே மேலே வந்து ஷீட் போட்டிருக்கோம். இந்த ஷீட் எதுக்காக போட்டிருக்கோம்னா, இங்கே தான் வாஷிங் மிஷின் வச்சுருக்கோம். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா மழை காலங்களில் இந்த இடத்துல கொடி கயிறும் கட்டி விட்டுருக்குறோம். அங்கே வந்து துணிகள்லாம் காய போட்டிருக்கோம். ரொம்ப நல்லா வெயில் அடிக்கும் போது கூட துணிகள் வெளியே போட்டோம் அப்படின்னா வெளுத்துருன்றதுக்காக இந்த மாதிரி நிழல்லையே போட்டு காய வச்சுக்குவோம். இந்த இடத்துல நான் வந்து கொஞ்சம் மணி பிளான்ட்லாம் வந்து வச்சுருக்கேன். அது வந்து எதில் வச்சுருக்கேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நம்ம இந்த சர்ஃப் எக்ஸல் டப்பாலாம் காலியாகும் பார்த்தீங்களா, அந்த லிக்விட்லாம், அதை வந்து கட் பண்ணி அதில் கொஞ்சம் மணி பிளான்ட் வச்சுருக்கேன். அப்புறம் அங்கே வெயிலில் வச்சுருந்த இந்த பெரிய தொட்டி மணி பிளான்ட்டும் எடுத்துகிட்டு வந்து இங்கேயே வச்சுட்டேன். ஏன்னா இலைகள்லாம் வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப பழுப்பு கலரில் எல்லோ கலரில் மாறுறதுனால ரொம்ப வாடி போகிற மாதிரி இருந்தது. ஸோ ரொம்ப வெயில் பட்டாலும் அது வந்து வளராதோ அப்படின்னு நினச்சி, சரி நிழலே கொஞ்ச நாளைக்கு இருக்கட்டும், வெயில் காலம் முடிகிற வரைக்கும் கொஞ்சம் நிழலே இருக்கட்டும் அப்படின்னு வச்சாச்சு. இங்கே வந்து மாடியில் இருக்கிற செம்பருத்தி செடியில் ஒரு பூ பூத்துருந்துச்சு. மல்லி செடியிலையும் பார்த்திங்கன்னா இன்றைக்கி ஒரே ஒரு பூ தான் பூத்துருந்துச்சு. அண்ட் சப்ஸ்கிரைபர்ஸ் நிறைய பேர் வந்து கமெண்ட்டும் பண்ணியிருந்தீங்க. அந்த கமெண்ட்டும் இதில் இன்க்ளூட் பண்ணுறேன். ஒரு சில டிப்ஸும் கொடுத்துருந்தீங்க. அந்த டிப்ஸையும் நான் இதில் வந்து இன்க்ளூட் பண்ணுறேன் பாருங்கள். சரண்யா சிஸ்டர், உங்கள் சப்போர்ட் நம்ம சேனலுக்காக கொடுத்ததுக்கு ரொம்ப ரொம்ப thanks. அடுத்ததாக வனிதா சிஸ்டர் சொல்லியிருந்தாங்க, அதிகமான தண்ணி ஊற்றணும் அப்படின்னா இலைகள்லாம் எல்லோவாக மாறும்னு சொல்லியிருந்தீங்க. அதே வனிதா சிஸ்டர் தான் என்ன சொல்லியிருந்தாங்க அப்படின்னா, வெர்மி கம்போஸ்ட் 15 days once கொடுத்தோம் அப்படின்னா செடிகளுக்கு ரொம்பவே நல்லது அப்படின்னு சொல்லியிருந்தீங்க. Thank you sister, கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணுறேன். அடுத்ததாக கீதா சிஸ்டர் வந்து வெல்லத்தோட வாழைப்பழம் கலந்து 3 நாளைக்கு அப்படியே வச்சுட்டு அதுலேருந்து 10 ml மட்டும் 1 லிட்டருக்கு கலந்து தண்ணி கலந்து செடிகளுக்கு ஊற்றுனா பூக்கள் வந்து நல்லா பூக்கும்னு சொல்லியிருந்தீங்க. ரொம்ப thank you sister, கண்டிப்பாக நான் ட்ரை பண்ணி பார்க்குறேன். இந்த டிப்ஸ் எல்லாம் உங்களுக்கும் யாருக்காவது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்ததுன்னா நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். அடுத்ததாக பார்த்தீங்கன்னா காலையில் குளிச்சுட்டு டிஃபன்லாம் சாப்பிட்டு அதுக்கப்புறமா ஒரு 11 மணி போல் நல்லா வெயில் வந்திருந்தது. ஸோ 2 நாளாக பார்த்தீங்கன்னா நான் மிளகாய் வந்து காய வச்சுட்டு இருக்கேன், மிளகாய் தனியாக மிளகாய் தூள் அரைக்கிறதுக்காக. ஸோ அதை வந்து காய வச்சிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு நான் மேலே மாடிக்கு வந்தேன். ஸோ அதை காய வச்சிடலாம். இப்போது காய வச்சாச்சு. நீங்கள்லாம் எத்தனை பேர் வந்து உங்கள் வீட்லேயே வந்து மிளகாய் தனியாக இந்த மாதிரி காய வச்சு வீட்லேயே வந்து பொடி பண்ணி அரைச்சி சாப்பிடுவீங்கன்னு சொல்லுங்கள். நிறைய பேர் என்ன பண்ணுறாங்க அப்படின்னா, இதை காய வச்சு அரைச்சி கஷ்டப்படுறதுக்கு கடையில் வாங்கி அரைச்சிக்கிறீங்க. அந்த மாதிரி இல்லாமல் நம்மளே இந்த மாதிரி எல்லாம் நல்லா வெயிலில் காய வச்சு அதுக்கப்புறம் நம்மளே அரைக்கும் பொழுது நமக்கு ரொம்ப நாளைக்கும் வரும், அதனுடைய அளவுகளும் அதிகமாக இருக்கும். அதே நேரத்தில் காசுமே பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு பேக்கெட் வாங்குறது வந்து ரொம்ப அதிகமான காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். ஆனால் நம்மளே இந்த மாதிரி செய்யும் பொழுது நமக்கு காசுமே வந்து நமக்கு குறைவாக தான் வரும். அதனால் நீங்களே மேக்ஸிமம் வந்து வீட்லேயே வந்து அரைச்சி சாப்பிடுங்க. இல்லைன்னா நல்ல பக்குவமாக அரைச்சி தரவங்க கிட்ட காசு கொடுத்து வாங்கிக்கலாங்க. ஏதோ ஒரு பேக்கெட் அப்படின்னு சொல்லிட்டு கண்டதை வாங்கி யூஸ் பண்ணாதீங்க. எப்போவுமே வந்து ஹெல்த்துக்கு எது நல்லதோ அந்த மாதிரி செய்யுங்க. நம்ம வீட்டிலே செய்கிறது எப்போவுமே வந்து ஹெல்த்துக்கு ரொம்பவே நல்லது தாங்க. அடுத்ததாக பார்த்தீங்கன்னா நான் ஒரு பார்சல் வாங்கியிருந்தேன், அமேசான்லேருந்து வாங்கியிருந்தேன். ஆக்சுவலாக அன்பாக்சிங்லாம் பண்ணிட்டேன். இது வந்து உங்களுக்கு காட்டணுன்றதுக்காக தான் எடுத்துகிட்டு வந்தேன். ஒரு பாக்ஸ் தான், ஆர்கனைசர் பாக்ஸ் தான். இப்போ வந்து உங்களுக்கே தெரியும், நான் லாஸ்ட் வீடியோலேயே சொல்லியிருந்தேன், அழகியல் கைவண்ணங்கள்ன்ற ஒரு இன்ஸ்டா பேஜ் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கேன். அதில் வந்து இந்த குந்தன் வச்சு பேங்கிள்ஸு, இயரிங்ஸு இதெல்லாம் வந்து பண்ணுறேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். பீட்ஸ் வச்செல்லாம் பண்ணுறேன்னு சொல்லியிருந்தேன். அதுக்காக தான் இந்த ஆர்கனைசர் வந்து வாங்கியிருந்தேன். ஸோ அந்த ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து ஒரே பாக்ஸ்லேயும் இருக்கணும், ஆர்கனைஸ்டாக இருக்கணுன்றதுக்காக இந்த பாக்ஸ் வாங்கியிருந்தேன். ரொம்பவே குவாலிட்டி ரொம்பவே சூப்பராக இருந்ததுங்க. நான் மார்னிங் புக் பண்ணேன், எனக்கு ஈவினிங் எல்லாமே இந்த பாக்ஸ் வந்து ரிசீவ் ஆகிடுச்சு. அதனால் ரொம்பவே ஹாப்பி ஆகிடுச்சு. இது வந்து குவாலிட்டி வைஸும் பார்த்திங்கன்னா ரொம்ப நல்லா இருந்தது. இந்த மாதிரி பார்ட் பார்ட்டாக நமக்கு தனித்தனியாக கொடுத்துட்றாங்க. அதை வந்து நம்ம அரேஞ்ச் பண்ணி வச்சுக்கிற மாதிரி இருக்கும். ஸோ அது வந்து எனக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருந்தது. நீங்கள் இந்த குட்டி குட்டி கம்மல்லாம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னா, செயின்ஸ்லாம் வச்சுருக்கிறீங்க அப்படின்னாலும் இந்த ஆர்கனைசர் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இதனுடைய லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன். அதே மாதிரி என்னோடய இன்ஸ்டா பேஜ் அழகியல் கைவண்ணங்களோட லிங்க் வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் செக் பண்ணி பாருங்கள். உங்களுக்கு இந்த அமேசான் ப்ராடக்ட் வந்து பிடிச்சிருந்தது அப்படின்னா நீங்கள் அந்த லிங்கை கிளிக் பண்ணி கூட வாங்கிக்கலாங்க. இப்போ வந்து நான் இதில் வந்து இந்த குந்தன் ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணிவிட்டு உங்களுக்கு காட்டுறேன். இப்போ இந்த ஸ்டோன்ஸ் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. பாருங்கள் எவ்வளோ சூப்பராக இருக்குது. நமக்கு எடுத்து ஒர்க் பண்ணுறதுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும், ஈஸியாகவும் இருக்கும். இப்போ பாருங்கள் எனக்கு இவ்வளோ மீதி இருக்குது. அந்த அளவுக்கு என்கிட்ட வேறு பொருட்களும் இருக்குது, பீட்ஸ் எல்லாம் இருக்குது. அதெல்லாம் வந்து அதுக்கப்புறமா அரேஞ்ச் பண்ணிடுவேன். இப்போதைக்கு புதுசாக வாங்கின இந்த குந்தன் ஸ்டோன்ஸ் எல்லாம் வந்து அரேஞ்ச் பண்ணியாச்சு. ஸோ இது மாதிரி உங்களுக்கும் பாக்ஸ் வேணும் அப்படின்னா நீங்களும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த பாக்ஸு. உங்கள் வீட்லேயும் வந்து குட்டி பசங்கள்லாம் இருக்கிறாங்க, பெண் குழந்தைங்கள்லாம் இருக்கிறாங்கன்னா கண்டிப்பாக கம்மல், செயின் இதெல்லாம் வந்து மோதிரம் இதெல்லாம் வந்து நிறைய வாங்கி வச்சுருப்பீங்க. அதுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ட்ரை பண்ணி பாருங்கள். இன்றைக்கான டிப்ஸுக்கு நம்ம வந்துட்டோம். என்ன டிப்ஸ் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த மாதிரி ஸ்டெப்ஸ் எல்லாம் வச்சுருக்கீங்கன்னா இப்போல்லாம் வந்து SSல தான் வந்து ரெயிலிங்லாம் போடுவீங்க. அந்த மாதிரி SSல ரெயிலிங் போடுறீங்கன்னா அது க்ளீன் பண்ணுறதுக்கு நீங்கள் லிக்விட் வச்சு க்ளீன் பண்ணுறீங்க, இல்லை தண்ணி வச்சு க்ளீன் பண்ணுறீங்க, இல்லைன்னா சோப் வாட்டர் வச்சு க்ளீன் பண்ணுறீங்கன்னா அந்த மாதிரியெல்லாம் வச்சு க்ளீன் பண்ணாமல் நம்ம வீட்டில் இருக்கிற ஒரு பொருள், ரொம்பவே எல்லார் வீட்லேயுமே இருக்கக்கூடிய ஒரு பொருள் தாங்க விபூதி தான். இந்த விபூதி வச்சு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா ரொம்பவே சூப்பராக க்ளீன் ஆகுதுங்க. நான் இன்றைக்கி உங்களுக்கு க்ளீன் பண்ணி காட்டுறேன்.
நானும் இதுதான் வந்து ஃபஸ்ட் டைம் க்ளீன் பண்ணுறது. நான் இந்த டிப்ஸை வந்து ஒரு வீடியோவில் பார்த்தேன். சரி ட்ரை பண்ணி பார்ப்போம், அப்படியே உங்களுக்கும் வந்து ஒரு வீடியோ எடுக்கலாம். ஓகே, ஒர்க் அவுட் ஆச்சுன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். ஆனால் க்ளீன் பண்ணதும் எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சுங்க. அதனால் இந்த விபூதி வச்சு தான் இனிமேல் இந்த ரெயிலிங் எல்லாமே வந்து க்ளீன் பண்ண போகிறேன். உங்கள் வீட்டில் SSல எந்தெந்த பொருள்லாம் இருக்கோ அதுக்கு எல்லாத்துக்குமே வந்து இந்த விபூதி வச்சு க்ளீன் பண்ணலாங்க. அவ்வளோ சூப்பராக க்ளீன் ஆகுது. உங்களுக்கு வீடியோவில் எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நிஜத்தில் அப்படியே பல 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 பலன்னு பளிச்சுன்னு புதுசு மாதிரி இருந்ததுங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சி போச்சு. இதை வச்சு க்ளீன் பண்ணோம் அப்படின்னா நீங்கள் வந்து எத்தனை வருஷம் ஆனாலுமே இந்த எஸ்எஸ் வந்து பழைசு மாதிரி ஆகவே ஆகாது. மாதத்துக்கு ஒரு முறை நீங்கள் இதை வச்சு க்ளீன் பண்ணாலே போதும், மாதம் ஃபுல்லுமே வந்து நல்லா பளிச்சுன்னு இருக்குன்னு கேள்விப்பட்டேன். ஸோ நானும் இப்போ தான் ட்ரை பண்ணியிருக்கிறேன். ஆனால் ரொம்பவே பளிச்சுன்னு ரொம்பவே சூப்பராக இருக்குதுங்க. பளபளன்னு புதுசு மாதிரி ஆயிடுச்சு. பாருங்கள், இந்த இடத்துல தான் நான் க்ளீன் பண்ணேன். எவ்வளோ சூப்பராக பளபளன்னு ஆயிருக்கு பாருங்கள். இதெல்லாம் கீழெல்லாம் வந்து க்ளீன் பண்ணாதது, அதெல்லாம் பாருங்கள் எவ்வளோ டல்லாக இருக்குன்னு. அந்த க்ளீன் பண்ண இடம் பாருங்கள் எவ்வளோ பளிச்சுன்னு சூப்பராக இருக்குதுன்னு. நான் மற்ற இடங்களும் கொஞ்சம் க்ளீன் பண்ணி காட்டுறேன் பாருங்கள். உங்களுக்கு வீடியோக்கு எப்படி தெரியுதுன்னு தெரியல, ஆனால் நிஜத்தில் ரொம்பவே சூப்பராக பளபளன்னு பளிச்சுன்னு ஆயிடுச்சுங்க. அதனால் நீங்களும் இதை வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி படிக்கட்டு வீட்டுக்குள்ளேயோ இல்லை வெளியோ வச்சுருந்தாலோ எஸ்எஸ் ரெயிலிங் வச்சுருப்பீங்க, அதுக்கு வந்து இது ரொம்பவே யூஸ்.